ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கோம். இடது பக்கம் இருக்கிறது ஆண்டாள், வலது பக்கம் இருக்கிறது பெரியாழ்வார். அதை மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க, அந்த கதையை அப்புறம் சொல்கிறேன். நாலாம் திருநாள் நாடாசால தெருவில் ஆழ்வார் ஏழ போகிறார். ஜலம் தூக்கின்னு வந்துட்டுருக்கா திருமுக்குளத்துலேருந்து. இந்த ஆரம்பத்தில் அந்த ஃபோட்டோ பார்க்கலன்னா மறுபடியும் பார்த்துட்டு வந்துருங்கோ. இடது பக்கம் இருந்தது தாயார் ஆண்டாள் சூடி கொடுத்த நாச்சியார், வலது பக்கம் இருந்தது அப்பா பெரியாழ்வார். நாடாசால தெரு திருவேங்கடமுடையான் சந்திக்குள்ளே ஆழ்வார் ஏழின்னு இருக்கார். அதில் வந்து உங்கள் மார்க் யாருக்குன்னு சொல்லுங்க. இப்போ கதைக்கு சம்மந்தமில்லாத ஒன்று சொல்கிறேன். சார்லி சாப்ளின் வேஷம் போட்டுன்னு இருக்காங்க. நிஜமான சார்லி சாப்ளினை விட வேஷம் போட்டவங்களுக்கு தான் ப்ரைஸ் கொடுத்தாங்க. அந்த மாதிரி நம்ம ஓட்டு பெரியாழ்வாருக்குங்கிற மாதிரி பெரியாழ்வார் விட்டு இருக்கிற சரி, ஆழ்வார் மாடசால மண்டபத்தில் ஏறிட்டார், திருவேங்கடமுடையான் சந்தியில் ஏறிட்டார். திருமஞ்சனம் ஆ போகிறது மெதுவாக அனுபவிப்போம்.
தன்விபுரம் செல்வேன் சந்தோஷமாயிருப்பேன். கோதையின் முன்னே நின்று என்னை நான் மறப்பேன். தன்விபுரம் செல்வேன் சந்தோஷமாயிருப்பேன். மனதினிலே அவளை ஆழம் பதிந்து கொள்வேன். சாய கொண்டையாளை மனதார துதிப்பேன். தன்விபுரம் செல்வேன் சந்தோஷமாயிருப்பேன். திருமுக்குளத்தினிலே அனுதினமும் குளிப்பேன். திருமுக்குளத்தினிலே அனுதினமும் குளிப்பேன். கோதை நீராடியதை நினைத்து நெகிழ்ந்திடுவேன். கோதை நீராடியதை நினைத்து நெகிழ்ந்திடுவேன். திருப்பாவை விமானத்தையே தொழுவேன். கோதை மன்னார் கருடனையும் கைகூப்பியே துதிப்பேன். தன்விபுரம் செல்வேன் சந்தோஷமாயிருப்பேன்.
கொடிமரம் தன்னை வணங்கி உள்ளே சென்றிடுவேன். லக்ஷ்மி நாராயணனை வணங்கி சென்றிடுவேன். லக்ஷ்மி நாராயணனை வணங்கி சென்றிடுவேன். மாதவி பந்தலிலே சேனை முதல்வரை வணங்கிடுவேன். மாதவி பந்தலிலே சேனை முதல்வரை வணங்கிடுவேன். தட்டொளி தனை கடந்து தளர்ந்தே நடந்திடுவேன். தன்விபுரம் செல்வேன் சந்தோஷமாயிருப்பேன். கோதையன் தன்வி என்று உருகி மருகிடுவேன். கோதை தன்வி என்று உருகி மருகிடுவேன். என்னை ஆட்கொள் அடியே கோதை என்றிடுவேன். கைகள் கூப்பி நின்றாள் அள்ளி அணைத்திடுவாள். கைகள் கூப்பி நின்றாள் அள்ளி அணைத்திடுவாள். அன்னையாய் தோழியாய் மகளுமாய் நின்றிடுவாள். தன்விபுரம் செல்வேன் சந்தோஷமாயிருப்பேன். கோதையின் முன்னே நின்று என்னை மறந்திடுவேன். தன்விபுரம் செல்வேன் சந்தோஷமாய்.
பிரகாசங்கள் செய்திகள் பார்வதன் நீங்கவோ பார்வுகள் மர்கள் தங்களை அழைத்திடும் விடவிடவாய் திருவே. பன்னிச்சை வெட்டுவோர் தாளமோடு பல்லாண்டு இயம்பி இறைப்பவரோ தாரதரும் மானதன் நீ வடபத்திர சைனர் கிடைத்த உயர்வும் தன் மரபாவோ பட்டநாதனே தேவரே திரும்பினம் கந்தருள நடிப்பார் வெதவாய்
நாயிந்தே நாயிந்தே ஓம் சகஸ்ரசீதா புருஷः.
வட்டு நடுவே வளர்கின்ற மாணிக்க முளைக்கின்ற முத்தே போல் வட்டு நடுவே வளர்கின்ற மாணிக்க மொட்டு நுனியில் முளைக்கின்ற முத்தே போல் சொட்டு சொட்டென்ன துளிக்க துளிக்க என் குட்டன் வந்து என்னை புறம் புல்குவார். கோவிந்தன் என்னை புறம் புல்குவார். சொட்டு சொட்டென்ன துளிக்க துளிக்க என் குட்டன் வந்து என்னை புறம் கோவிந்தன் என்னை புறம் புல்குவான். கிங்கிணி கட்டி கிரி கட்டி, கிங்கிணி கட்டி கிரி கட்டி.
ஸ்ரீ வைஷ்ணவா.
அதிரும் கனல் ஒரு தோள் இரணியனாகம் அரியாய் புதிரமணைத்த கையோடிருந்தானை.
செய்தருள்வாயம்மா. அபராதம் பல கோடி செய்திருந்தாலும், அபராதம் பல கோடி செய்திருந்தாலும், அன்னை நீ பொறுத்து என்னை ரட்சிக்க, அன்னை நீ பொறுத்து என்னை ரட்சிக்க கிருபை செய்தருள்வாயம்மா. வனத்தில் பிறந்து, துளபாவனத்தில் பிறந்து, துமரையவர் தம் திருமகளாய் வளர்ந்து, துளபாவனத்தில் பிறந்து, துமரையவர் தம் திருமகளாய் வளர்ந்து, வளமுடன் வில்லி நகர் வந்தாளும் செல்வியே, உளமகிழ்ந்து அரங்கற்கு பாமாலை பூமாலை சூடி கொடுத்த சுடற்கொடியே, உன் மலரடியே துணையென நம்பி வந்தேன்.
நம்மா மலரடியே துணையென நம்பி வந்தேன் அம்மா ஜெகன்மாதா நீரங்கலாகாத மலர் கோதா தேவியே என்பாய் ஜெகன்மாதா நீரங்கலாகாத மலர் கோதா தேவியே என்பார் கிருபை செய்தருள்வாயம்மா கிருபாநிதியே கோதா தேவியே ஏழை என்பார். எல்லாம் புகழ் விளங்கும் ஆதி அரவணை மேல் பள்ளி கொள்ளும் வெகு குலத்தோர் குலதெய்வம் எங்கள் ரெங்கருடன் சன்னதிக்கு தர்மங்களானதொரு பலகைகள் சேர்த்து தத்துவங்களானதொரு பாய்மரங்கள் நட்டு தர்மங்களானதொரு பலகைகள் சேர்த்து தத்துவங்களானதொரு பாய்மரங்கள் நட்டு நான்கு வேதங்களும் நங்கூரமாக நலமுள்ள திருமன்ற கொடி தன்னை நட்டு 64 கலையாணியாய் தைத்து ஆகம புராணம் எனும் கயிற்றினால் கட்டி அழகிய தொகைய மகளை பீரங்கியாக அணிகுருகை மாறனருக்கு அதிகாரியாக 4000 என்னும் நல்லதோர் பொருளை ஞானமெனும் கப்பலில் ஏற்றினாரையா. கப்பலில் வருகின்ற கணவான்கள் பெயரை களிப்புடனே சொல்லுகிறேன் கவனமாய் கேளீர். மகிழ்மாறன் மதுர கவி மழிசையாழ்வான மங்கை மன்னன் பொய்கை பூதம் பேயாழ்வார் பார்ப்புகழ் சேரனுடன் தொண்டரடி பொடியாழ்வார் பட்டர்பிரான் மகிழ பாகவதருடனே ஆண்டாளுடன் ரெங்க மன்னாரும் ஏறி அந்தணர்கள் பல ஜெய ஜெயா எனவே கருணை என்னும் பெரிய கடலினை தாண்டி காதலுடன் திருவரங்கம் வந்ததய கப்பல் காதலுடன் திருவரங்கம் வந்ததய கப்பல் வந்ததய கப்பல் வந்ததய கப்பல். கண்டாரதி விண்டாரெங்கன் கருணை வடிவழகை கமலோதனில் மலர் மாமகிழ் மகிழும் மணவாளந்தனை ஏலேலோ கோவிந்தா ஏலேலோ கோவிந்தா ஏலேலோ கோவிந்தா.
கையினில் கங்கணமிட்டு கழுத்தில் தொடர் கட்டி கிங்கிணி கட்டி கிளி கட்டி கையினில் கங்கணமிட்டு கழுத்தில் தொடர் கட்டி தங்கணத்தாலே சதிரா நடந்து வந்த என் கண்ணன் என்னை புறம் புல்குவான், எம்பிரான் என்னை புறம் புல்குவான். தங்கணத்தாலே சதிரா நடந்து வந்து என் கண்ணன் என்னை புறம் புல்குவான், எம்பிரான் என்னை புறம் புல்குவான். பொத்த உரலை கவிழ்த்து அதன் மேல் ஏறி, பொத்த உரலை கவிழ்த்து அதன் மேல் ஏறி, தித்தித்த பாலும் தடாவினில் வெண்ணையும், பொத்த உரலை கவிழ்த்து அதன் மேல் ஏறி, தித்தித்த பாலும் தடாவினில் வெண்ணையும், மெத்த திருவயிறு ஆற விழுங்கிய, மெத்த திருவயிறு ஆற விழுங்கிய தன் வந்து என்னை புறம் புல்குவான், ஆழியான் என்னை புறம் புல்குவான். மெத்த திருவயிறு ஆற விழுங்கிய தன் வந்து என்னை புறம் புல்குவான், ஆழியான் என்னை புறம் புல்குவான். மூத்தவை காண முதுமணர் குன்று ஏறி கூத்து வந்து ஆடி குழலாலிசை பாடி மூத்தவை காண முதுமணர் குன்று ஏறி கூத்து வந்து ஆடி குழலாலிசை பாடி வாய்த்தமறையோர் வணங்க இமயவர் ஏத்தவது என்னை புறம் புல்குவான் எம்பிரான் என்னை புறம் புல்குவான் எம்பிரான் என்னை புறம் புல்குவான்.
ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கோம். பெரியாழ்வாரோட திரு ஆனிஸ்வாதி உற்சவம் 4ஆம் திருநாள். ஆழ்வாருக்கு ஆண்டாளோட திருக்கோலம், அப்பாவுக்கு வந்து பொண்ணு திருக்கோலம். 12 சாத்திரார் என்றைக்குமே அவள் அப்பா பொண்ணாக தான் இருந்திருக்கா. இன்றைக்கும் இயல் தொடங்க போகிறா. வடக்கிறத வீதியில் தாயார் ஏழ்றா.
அங்கேயே நின்று இருக்கலாம். ஓடி வந்தோம் பாரு, ஆண்டாள் ஓடி வர வச்சுட்டா. ஆழ்வார் ஓடி வர வச்சுட்டா.
கொஞ்சம் கொஞ்சம் நான் ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன்.
நாராயணன் படைத்தான் நான் முகனை நான்.
நாளைக்கு போகலாம்.
நாளைக்கு ஆழ்வாருக்கு அஞ்சாம் திருநாள் வானமாமலை மடத்தில் ஏழ்றார். ஆண்டாள் கோவிலேருந்து புறப்பாடாகும். கருட சேவை வடபத்ரசாயி கருடன்லேயும் ஆழ்வார் அன்னவாகனத்துலேயும் ஏழ்றார். கொடவர் வாசல் கற்பூரம் எல்லாரும் அனுபவிக்கணுமா பிரார்த்திக்கிறோம். நினச்சதை நடத்தி கொடுக்கும்னு நம்புகிறோம். அதுக்காக எல்லாத்துக்கும் கையில் ப்ரூஃப் வச்சுட்டு இருக்க முடியாது. நம்பிக்கை வாழ்க்கை, நம்பிக்கை தான் வாழ்க்கை. கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய்.